அடியே, நார்த்தில் உட்காந்து பேசுனதுனால தாண்டி உன் நாக்கு இவ்வளோ தூரம் நீளுது. சவுத்தில் வந்து நீ பேசியிருக்கணும், சேர்த்து வச்சு அறுத்துருப்பாங்க நீ பேசுகிற பேச்சு. எங்கே அதாவது சொல்கிறாங்களே, வெட்டி தலையை எடுத்துட்டு வா, வெட்டி இந்த வெட்டி தலையை எடுத்துட்டு வான்னு சொல்கிறீங்கல்ல, வாங்க ஃப்ரீயாக தான் இருக்காப்புல, முடிஞ்சா வந்து ஆளுங்களோட சேர்த்து நீங்கள் அதையும் எடுத்துகிட்டு வரணும், ஸ்பாட்டில் உட்காந்து பார்த்துட்டு போங்க. வரீங்களா தமிழ்நாட்டுக்கு? அவனை எல்லாரும் அயோத்தி சாமியாருன்றாங்க. அவன் அயோத்தி சாமியார் இல்லடா, அயோக்கிய சாமியார். இதுதான் சரியா இருக்கு அவனுக்கு. சாமியாரா அவன் சல்லி பையன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். என்னடா ஒரு சாமியாரை போயிட்டு இவ்வளவு மட்டமாக பேசுகிற அப்படின்னு நினச்சிடாதீங்க. அவனுக்கு இந்த மரியாதையே ரொம்ப அதிகம். ஒரு சாமியார்னா என்ன பண்ணணும்? சந்தனம், குங்குமம், விபூதி இதை கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணணும். இவ்வளவு தானே பண்ணணும் ஒரு சாமியார். ஆனால் அது என்ன பண்ணி தெரியுது? கத்தியை எடுத்து குத்தி கிழிச்சுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே விசாரிச்சு பாருங்க, ஏதாவது கசாப்பு கடையில் வேலை பார்த்தவனா இருக்க போறான். இல்லை, அவ்வளவுதான் அவங்க ரேஞ்சு. சாமியார்களே அந்த ஊரில் எப்படி இருக்கிறாங்க? ஏன்னா சாதாரணமான ஆளுங்க என்ன லெவலில் இருப்பாங்க அதை யோசிச்சு பாருங்க. ஆனால் அந்த சாமியார் ஒரு பப்ளிசிட்டி பைத்தியம்னு வைங்களே, ஏற்கனவே நான் தண்ணிக்குள்ளே ஜலசமாதி ஆக போறேன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட ஜல்சாவை கொடுத்துட்டு போயிடுச்சு. அவன் அதெல்லாம் எதுவும் பண்ணலை. இன்னைக்கு அவன் உதயநிதி தலைக்கு 10 கோடி ரூபா தலையை கொண்டு வந்தா, அதாவது வெட்டுனா சுட்டா தலை எனக்கு அப்படின்ற மாதிரி எவன் கொண்டு வரானோ அவனுக்கு 10 கோடி ரூபா. எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும் இந்த நேரத்தில், ஏன்டா ஒரு சாமியார் பிச்சை எடுத்து சாப்பிட்றதே 10 கோடி ரூபா சேர்த்து வச்சிருக்கானா, அந்த அளவுக்கு பணக்கார பிச்சைக்காரனா அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் நினச்சி பாரு, தோணுமா தோணாதா? 10 கோடி அவன் கொடுக்குறான் கொடுக்கல அதெல்லாம் வேற. அவன் சொல்றானே ஓப்பனா, அவன்கிட்ட போயிட்டு ஓன்ட்ட ஏதுடா 10 கோடி ரூபான்னு இங்கேருந்து ஈட்டி போகுமா? யோசிச்சு பாருங்க. அதை விட அல்டிமேட்டான இன்னொரு விஷயம், ஒருவேளை இதே மாதிரி இந்த சாமியார் இல்லாமல், அதாவது நம்ம சாமியார் இல்லாமல் வேற சாமியார் வேற எங்கேயாவது இருப்பான் இல்லை, அவன் அந்த சாமியார் யாராச்சும் ஒரு இந்து தலைவரை பார்த்து அவன் தலையை வெட்டி கொண்டு வா உனக்கு காசு தரேன்னா அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குமா கவர்மெண்ட்டு? பார்த்துக்கிட்டு சும்மா. இப்போ இது வரைக்கும் எவனும் போயிட்டு ஒரு வார்த்தை கேட்கலையே அவனை, ஏன்டா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, வாயை மூடி சைலண்டாக உட்காந்துட்டு உண்டியலை குலுக்கிட்டு போடா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. சொல்லலையே. ஏன் சொல்லலை? இல்லை, அவங்களுக்குள்ளதான் இவங்க எல்லாருமே ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்ஸில் உட்காந்துருக்காங்க. இப்போ என்ன பேசினாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் பேச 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 ஆக்சுவலி அவங்களுக்கு தான் மவுசு கூட்டிகிட்டு போகுது. உண்மைதான். சும்மா இருந்தவனை சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டது நீங்கள் தான். அவங்க எதுவுமே பண்ணலை. அவங்களுக்கு பிஆர்ஓவை நீங்கள் தான் எல்லாத்தையும் உட்காந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் அவங்களுக்கு பின்னாடி உட்காந்து என்ன வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அவங்க அத்தனையும் இந்த ராக்கெட்டுக்கு கீழே அடியில் எரியும் பற்றி அந்த மாதிரி தான் உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலே போகிறதுக்கு அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டு போகிறார், ஏன்டா 10 கோடி ரூபா கொடுக்குற, 10 ரூபா கூட சீவிட்டு போகிறேன். அது ஆல்ரெடி எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் இவங்களை வந்து யாருமே எதுவும் கேட்கல. இப்போ என்ன சொல்லிவிட்டான்னு சொல்லி இந்த சுற்றி சுற்றிக்கிட்டு இருக்கிய. அவர் என்ன சொல்லிவிட்டார் இப்போ யோசிங்க. ஏதாவது தப்பாக சொன்னாப்லையா? இல்லை ஒட்டு மொத்தமாக எல்லாரையும் வந்து இந்த பக்கம் மாறுங்க, கன்வெர்ட் ஆகுங்கன்னு சொன்னாப்லையா? நம்மெல்லாம் இங்கேயே இருக்கிறதுக்காக தப்பா அவர் சொல்லியிருக்காப்புல. கன்வெர்ட்டாக உண்மையிலே அதான் இது இருக்கிற இந்துக்கள்லாம் இன்னமும் அங்கேயே உட்காந்துருக்குன்றதுனால தான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்காப்புல. இதை ஒழிச்சிட்டீங்கன்னா இனிமேல் எவனும் போக மாட்டான்ட்டு. முதல்ல இங்கே வருவோம், அதுக்கப்புறம் அங்கே வருவோம், சரிதானே? இப்போ அந்த சாமியார் அடியே நாற்றுல உட்காந்து பேசுறதுனால தாண்டி நாக்கு இவ்வளோ தூரம் நீளுது. சவுத்தில் வந்து பேசியிருக்கணும், இழுத்து வச்சு அறுத்துருப்பாங்க ஒன்று எல்லாம். அதை நினச்சி.